எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம தோல், முகத்தில் உள்ள தோலாக இருந்தாலும் சரி, உடம்புல உள்ள கை காலில் உள்ள தோலாக இருந்தாலும் சரி, எப்போவுமே நல்லா பளபளப்பாக இருக்கணும், மினுமினுப்பாக இருக்கணும், மின்னணும். அப்போ தான் எல்லோரும் நம்மள்கிட்ட கேட்பாங்க இல்லையா, எப்படிங்க உங்கள் தோலை இப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்றீங்க? அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தோல் பயங்கரமாக பளபளக்கும். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னோ ஆயில் ஸ்கின்னோ எந்த வகையான ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, கருப்போ சிவப்போ விஷயமே கிடையாது, ஆணோ பெண்ணோ விஷயமே கிடையாது. நான் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் வந்து பயங்கரமாக க்ளோ ஆகும். அப்படிப்பட்ட ஒரு வழிமுறைகளை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னா ஆயிலி ஸ்கின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் சொல்கிற ஒரு ஈஸியான அஞ்சே அஞ்சு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஸ்கின் வந்து தோல் வந்து பயங்கரமாக மினுமினுக்கும் பளபளக்கும். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நம்ம முகத்தை எப்போவுமே பளபளப்பாக வச்சுருக்க முதலாவது பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகத்தை எப்போவுமே க்ளீன் பண்ணி டோனாக வச்சுக்கணும். இதுக்காக கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளோ க்ரீமோ டோனரோ சொல்யூஷனோ லோஷனோ எதுவுமே தேவையில்லைங்க. இயற்கையான முறையில் எப்படி பண்ணுறது நான் சொல்கிறேன். அதற்கு தேவையான விஷயம் என்னென்ன தெரியுமா? தேன், எலுமிச்சம்பழம், வெள்ளரிக்காய், இது போதும். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸ், டர்ட்டி பார்ட்டிகிள்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வெள்ளரி துண்டாக கட் பண்ணி கண்ணில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக இருங்க. அதுக்கு மேலே அந்த வெள்ளரி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஸ்கின்னை வந்து க்ளீன் பண்ணுங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா தேன் இருக்கு இல்லையா, ஹனி, அதை வந்து ஸ்கின்னில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறமா சாதாரண தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்னில் உள்ள தேவையில்லாத அழுக்குகள் வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். கண்ட கண்ட க்ரீமோ கெமிக்கல்ஸ் நிறைந்த ட்ராப்ஸோ எதுவுமே தேவையில்லை. நேச்சரான வழியில் நம்ம இதை பண்ணுறோம். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? எப்போவுமே இரவு தூங்க போக முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தை கழுவுற வழக்கத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா நாள் பூரா நம்ம வெளியே போயிட்டு வரோம் இல்லையா, எல்லா விதமான அழுக்குகளும் நம்ம முகத்தில், காற்றுல உள்ள தூசி, புகைமண்டலம், பொல்யூஷன் எல்லாமே இருக்கு இல்லையா, எல்லாமே நம்ம முகத்தில் தான் வந்து சேரும். அப்போ நம்ம அப்படியே தூங்கிட்டோம் அப்படின்னா தூங்குற நேரம் எவ்வளோ நேரம் தூங்குறோம் இல்லையா, எட்டுலேருந்து பத்து மணி நேரம் தூங்குறோம் இல்லையா, அந்த தூங்குற நேரத்தில் அழுக்குகள்லாம் ஸ்கின்னில் இருக்கும்போது ஒரு மாதிரி ரியாக்ஷன் ஆகி உங்களுக்கு பிம்பிள்ஸ் வர்றது, ஸ்கின்னில் ஆயில் ஸ்கின் வர்றது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும். அதனால் நைட்டு தூங்க முன்னாடி சாதாரணமான தண்ணீரில் கழுவுங்க. இல்லைனா நீங்கள் யூஸ் பண்ணுற சாதாரண சோப்பே போதும், அதை வச்சு நீங்கள் கழுவிட்டு தூங்குற வழக்கத்தை பார்த்துக்கோங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கணும். முக்கியமாக அந்த வைட்டமின் சி இருக்கு இல்லையா, சிட்ரஸ் வகை ஃபேமிலி, லெமன் ஆகட்டும், ஆரஞ்சு ஆகட்டும், நார்த்தங்காய் ஆகட்டும், சாத்துக்குடி ஜூஸ் ஆகட்டும், கிரேப் ஜூஸ் கூட குடிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா தோல் அப்படியே பளபளக்கும். ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. இந்த ஜூஸ் நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது இயற்கையிலே உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ஸ்கின்ல உள்ள தேவையில்லாத அழுக்குகளை எல்லாம் ரிமூவ் பண்ணுது. கேன்சர் செல்லை கூட இது ரிமூவ் பண்ணுதுங்க. பெர்ரி வகை ஃபேமிலி கூட இது நல்லாயிருக்கும். ஆனால் பெர்ரி பழங்கள் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கனால நான் முதல்ல சொன்ன பழங்களே போதும். ஆனால் சுகர் மட்டும் சேர்க்கக்கூடாது. பழங்களில் இயற்கையாக உள்ள இனிப்புத்தன்மையே போதும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பாத் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீட்டில் சாதாரணமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு கொதிக்க விட்டுட்டு அதை அப்படியே எடுத்து நம்ம ஆவி பிடிப்போம்ல, அந்த மாதிரி தான். இதை நீங்கள் தினமும் பண்ண முடியாட்டாலும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பண்ணிகிட்டே வரும்போது நம்ம முகத்தில் ஸ்கின்ல உள்ள தேவையில்லாத அழுக்கு, கெட்ட நீர் எல்லாத்தையும் இது வெளியெடுத்துரும். இது ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க, தலைவலி உள்ளவங்க அவங்களுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி நியூட்ரிஷன் அதிகப்படுத்தி ஸ்கின்னை அப்படி பளபளக்க வைக்கிது. கடைசியாக அஞ்சாவது பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப சிம்பிளுங்க. தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி மினிமம் மூணு லிட்டராவது குடிச்சிட்டு வரணுங்க. இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் தான் இயற்கையாகவே உடம்புல உள்ள அழுக்கு எல்லாமே நம்மளுடைய யூரின் வழியாக வெளியே போயிடும், ஸ்வெட்டாகி வெளியே போயிடும். தண்ணி குடிக்காதனால தான், டீஹைட்ரேஷனால தான் ஸ்கின் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாக போகுது. முகம்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வயசாகிற தோட்டத்தில் வருது. தண்ணி நிறைய குடித்து ஹைட்ரேஷன் அதிகமாக இருந்தால் தான் அப்படியே முகம் இளமையாக இருக்கும், பளபளக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது, கிட்னிக்கு ரொம்ப நல்லது. உடல் உறுப்புகள் எல்லாமே இயங்குறதுக்கு தண்ணி வேணும். உடம்பு ஃபுல்லாக ரத்தம் போகிறதுக்கும் தண்ணி வேணும். அதனால் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நான் சொன்ன மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் தோல் ஆரோக்கியமாக இருக்கும், ஹைட்ரேஷன் அதிகமாகும், தோலில் அப்படி பளபளத்துட்டே இருக்கும். இது போக இயற்கையிலே பார்த்தீங்கன்னா காய்கறிகள் பழங்கள்லாம் நிறைய சாப்பிடுங்க. நான்வெஜ்ஜை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிடுங்க. நல்ல கொழுப்பு அதிகம் உள்ள மீன்கள் சாப்பிட்லாம். நான்வெஜ்ஜில் கொழுப்பு மீன்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சூற மீன், அயில மீன், நெத்திலி மீன், மத்தி மீன், வஞ்சிர மீன், இந்த ஐந்து மீன்கள் கொழுப்பு மீன்கள் சொல்லுவோம். இது நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தோலுக்கு ரொம்ப நல்லது. அப்படி தோல் வந்து மினுமினுக்கும். ஸோ நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் உங்களை வாழ்க்கை முறையில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே தோல் வந்து பளபளக்கும். இதுக்காக நம்ம பணம் காசு செலவு பண்ணி கண்ட கண்ட க்ரீமு, கெமிக்கல் நிறைந்த சொல்யூஷன் இதெல்லாம் வாங்கி போட வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? இயற்கையாகவே நம்மளால் பண்ண முடியும். முக்கியமான விஷயம் தானே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.